வணக்கம் தலைமையிலே. இந்தியா மற்றும் அமெரிக்காக்கு இடையேயான வர்த்தக போர் நடந்தது. அதில் வந்து இந்தியா கொடுத்திருக்கும் பதிலடி மிக தரமான பதிலடி உலகம் முழுவதும் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்கு. இப்போ நான் சனிக்கிழமை இரவு பேசுகிறேன். இந்த சனிக்கிழமை இரவு பூரா உலக செய்திகள் பூரா இந்தியா கொடுத்த பதிலடி தான் பேசப்படுது. ஆனால் இங்கே செய்திகள் வேற மாதிரி இருக்குது. இங்கே எதிர்கட்சிகள் அவங்களுக்கு வந்து அதிக ஊடக பலம் இருப்பனால பலம் இருப்பதால் வந்து பொய்யான செய்திகள் தொடர்ச்சியாக பரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் உலகம் பூரா இந்தியாவின் பதிலடியை வியப்போடும் ஒரு கர்வத்தோடும் பார்க்குறாங்க. இந்தியா வந்து கர்வத்துடன் கம்பீரத்துடன் தன்னுடைய இறையாண்மையை விட்டு கொடுக்காமல் அமெரிக்காவுடன் சண்டை போடுவது வியப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கு. நீங்கள் ஒரு ரெண்டு மூன்று தினம் முன்னால் பேசி பார்த்துருப்பீங்க செய்திகளில், இந்தியாவுடைய எண்ணெய் நிலையங்கள், நம்ம தேசம் சார்ந்தது, பிபிசிம்பாங்க, பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன், ஹெச்பி அப்படிம்பாங்க, ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம், ஐஓசிம்பாங்க, இந்தியன் ஆயில் கார்பரேஷன். இவங்க வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்குகின்ற எண்ணெயை வந்து நிப்பாட்டிட்டாங்க. இனிமேல் ரஷ்யாட்ட அவங்க வாங்க போகிறதில்ல, அமெரிக்காவுக்கு பயந்துட்டாங்கன்னு சொல்லி செய்திகள். எந்த வித சுயமாக சோதிக்காம ட்ரம்ப் வந்து அதுக்கு வந்து பதிலாக வந்து இது ரொம்ப நல்லது, நான் சொன்னதை கேட்டேன்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தார். மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒரு அதிபர்லாம் வந்து இப்படி பேசவே கூடாது. எனக்கே வந்து கொஞ்சம் என்ன இப்போ நம்ம விட்டு கொடுக்குறோமோ பயந்துட்டோமோன்னு ஒரு எனக்குள்ள ஒரு ஒரு கோபம் இருந்துச்சு, இந்தியா வந்து பயப்படும்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி கம்பீரமாக திருப்பி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணமாக அமைஞ்சது வந்து இருபத்தைந்து சதவீத வரி அமெரிக்கா ட்ரம்ப் விதித்தது. அது கூட ஏற்றுக்கலாம், அது அவரோட நாடு, அவருடைய முடிவு. இருபத்தஞ்சு சதவீதம் சதவீதம் என்ன, இரநூறு சதவீதம் விதி வரி விதிக்கட்டும். இஷ்டம்னா வியாபாரம் பண்ணுறோம், இல்லைன்னா நம்ம வேற ஆளை பார்த்துக்கலாம், அவ்வளோதான். முக்கிய பிரச்சனை அமைஞ்சது வந்து நமக்கு எதிராக பாகிஸ்தானை திருப்பி பாகிஸ்தானிடம் இந்தியா வரும் காலங்களில் எண்ணெய் வாங்கும் சூழல் வரலாம். ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தை. அதை விட ரொம்ப முக்கியமானது, இந்தியாவின் ரஷ்யாவின் பொருளாதார உறவை பார்த்து dead economics down together, dead economy down together சொல்லி பதிவு பண்ணியிருந்தார் ட்ரம்ப். அதாவது ஒன்றாக விழுகும் செத்து போன பொருளாதாரம் சொல்லி.
இதெல்லாம் வந்து ஒரு அதிபரோ ஒரு தனிநபரோ பேசக்கூடாத வார்த்தைகள். அன்பிரசிடென்டல் அன்பிரசிடென்ட் வேர்ட்ஸ் அப்படிம்பாங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத பேசக்கூடாத பேசக்கூடாத வார்த்தைகள் ட்ரம்ப் பதிவு பண்ணியிருந்தார். இதெல்லாம் மிக பெரிய கோபம் அமைஞ்சது. வெள்ளிக்கிழமை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீப் ஜெய்ஸ்வால் அவரோட பேர் அலுவல் ரீதியாக, அதாவது அஃபீஷியலாகவே பதிவு பண்ணார். இதை போல ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் திட்டம் எங்களுக்கு சொ கொஞ்சமே இல்லை, நாங்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்கிற பொய்யான செய்திகள் நிறுத்தும் திட்டம் இல்லை. எங்களுக்கு எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ, வாங்கறதுக்கு எங்கே எளிதாக அமையுதோ அதை போன்ற இடங்களில் எங்கள் தேச நலன் மக்கள் நலன் கருதி எண்ணெய் வாங்குவோம். இதெல்லாம் வந்து யார் சொல்லி நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த அமெரிக்க அதிபர் சொன்ன வார்த்தைக்காக ஒரு ஆங்கிலத்தில் அழகாக பதிவு பண்ணியிருந்தார். இந்தியா ரஷ்யா பொருளாதார உறவு டைம் டெஸ்டட் பார்ட்னர்ஷிப் சொல்லி முடிச்சிருந்தார். அதாவது காலங்களால் பரிசோதிக்கப்பட்ட வியாபார தொடர்பு எங்களுக்கு ரஷ்யாவுக்கு இருக்கிறது. பல காலங்கள் நாங்கள் சோதிச்சிருக்கோம், யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம், இந்த எண்ணெய் வர்த்தகம் தொடரும் சொல்லி தெல்ல தெளிவாக அலுவல் ரீதியாக பதிவு பண்ணிட்டார். இந்த விஷயம்தான் இன்னைக்கு உலகத்தில் இப்போ சனிக்கிழமை மிகப்பெரிய செய்தியாக பார்க்கப்படுது. ஒரு மனநோயாளி ட்ரம்ப் சொன்னது, இந்திய செய்தி நிறுவனங்கள் பொய்யா எழுதுனது, அதை வச்சுக்கிட்டு உலக செய்தி நிறுவனங்கள் எழுதுனது, இது எல்லாம் தவிடு பொடியாக்கும்படி எனக்கே கொஞ்சம் கோபம் வந்துச்சு. ஏன் இந்தியா நிறுத்துறாங்க, விட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி. அது எதுவுமே கிடையாது. வரும் காலங்களிலும் இந்த வியாபாரம் தொடர்ந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக பாராட்டுக்குரிய பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். மத்திய அரசுக்கு எனது நிஜமான பாராட்டுகள். அதே போல் இன்னொரு பிரச்சனை, அமெரிக்காக்கு இன்னைக்கு ஒரு பதிலடி இன்னொன்று கொடுத்துருக்காங்க. மோடிஜி வந்து பிப்ரவரி வந்து அமெரிக்கா போனார். நம்ம இந்தியா வந்து ஒரு நூற்றி பதினாலு போர் விமானங்கள் வாங்குகின்ற எண்ணத்தில் இருக்கோம். நூற்றி பதினாலு போர் விமானங்கள் உலகத்தில் இது மிகப்பெரிய வியாபாரம் அமையும், எங்கேயாவது வாங்குவோன்னு இருக்கோம், வாங்கலான்ட்டு இருக்கோம். அப்போ பிப்ரவரி நம்ம வந்து அமெரிக்கா போனப்ப ட்ரம்ப்பே வந்து நம்ம கேட்கவே இல்லை, அவரே வந்து நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்க போகிறோம் போர் விமானம், அமெரிக்காவுடைய ஒரு நவீன விமானம் சொல்லலாம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்கள் கொடுக்குறோம், அது இந்தியாவுக்கு மிக பெருமையாக இருக்குனாரு. நம்ம கேட்கவே இல்லை, தேவையில்லாமல் அந்த ஆளே வாலண்டியராக தன்னார்வமாக வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த பிரச்சனை மட்டும் ட்ரம்ப் கொடுக்கலன்னா இந்த மிகப்பெரிய வியாபாரம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் நோக்கி போயிருக்கும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஒருவேளை கொஞ்சம் எண்ணிக்கையில் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து அமெரிக்காவுக்கு அதிக ஏற்றுமதி பண்ணுறோம், ஆனால் நம்ம வாங்குறது குறைவாக இருக்குது. அது வந்து அமெரிக்காவில் வந்து ரொம்ப நாளாக சொல்கிறாங்க, நீங்கள் எங்ககிட்ட குறைவாக வாங்குறீங்க அதிகமாக விற்கிறீங்கன்னு. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்கியிருந்தால் நமக்கும் போர் விமானம் வந்திருக்கும். இந்த ஏற்றத்தாழ்வு இது ச சமப்படுத்தப்பட்டிருக்கும். அமெரிக்காவோட நீண்ட கால குறையை நம்ம நிவர்த்தி பண்ணியிருப்போம், வாங்கியிருப்போம் கொஞ்சமாவது. இவன் வந்து தேவையில்லாமல் இந்த லூஸ் ஸ்டாக் இதெல்லாம் விட்டுக்கிட்டு இன்னைக்கு அதை அதேமாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து ஒரு போர் விமானம் ஆயிரம் கோடி ரூபாய் வரும். ஒரு போர் விமானம் பராமரிப்பு செலவு தனி. நம்ம வந்து இன்னைக்கு பணத்தை கொடுத்து சரி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாலுமே ஆறு வருஷம் கழிச்சு தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிற மனநிலைமையில் இருந்தோம். சரி, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வர ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது இவங்க இப்படி பண்ணனால சுத்தமாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் எங்களுக்கு வேணான்னு சொல்லி அலுவல் ரீதியாகவே சொல்லிட்டோம். எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குகின்ற எண்ணம் எங்களுக்கு கொஞ்சமே இல்லை. என்ன காரணம் சொல்லியிருக்குன்னா, நீங்கள் அங்கே தயாரித்து இங்கே கொடுக்குறீங்க, எங்களுக்கு அதெல்லாம் ஆகாது, நாங்கள் இந்தியாவில் தான் தயாரிப்போம், மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே வரணும், அதனால் வேணாம் அப்படின்ட்டாங்க. மிகப்பெரிய பதிலடியாக பார்க்கப்படுது. ஒருவேளை வந்து அமெரிக்கா வந்து நம்மகிட்ட சம மரியாதையோட நம்மகிட்ட இந்த மாதிரி பண்ணாமல் ஒரு ஓரளவுக்கு சம மரியாதையை நம்மகிட்ட நடந்திருந்தாங்க அப்படின்னா இந்த மிகப்பெரிய நூற்றி பதினாலு போர் விமானம் வியாபாரம் அமெரிக்கா கணிசமாக போயிருக்கும். F thirty five F sixteen வாங்கலாங்கிற எண்ணத்தில் தான் இருந்தோம். அவங்க தலையில் அவனுங்களே மண்ணத்துக்கு போட்டாங்க. இதுவுமே இன்னைக்கு வந்து மிக பெருசாக ப்ளூம்பர்கில் எழுதுனாங்க, அதை ஒட்டி எல்லாமே எழுதிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நூற்றி பதினாலு போர் விமானத்துக்கு நம்ம ஏஎம்சிஏ நம்முடைய கனவு போர் விமானம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வரும், அது வரைக்கும் காத்திருக்கலாம். இல்லை அப்படின்னா ரஷ்யாட்டிருந்து எஸ்யூ ஐம்பத்தேழு வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு எண்ணத்தில் இருக்காங்க. இன்னும் மிகப்பெரிய ஒன்று, இந்த அமெரிக்கா தொடர்ச்சியாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கனால இந்த இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஒன்றா சேர போகிறாங்க. இப்படி சேர்ந்துட்டாங்க, சீனா கூட ஒரு நட்புறவு மலர்ந்துருச்சுன்னா இந்த போர் விமானம் மிக அவசரமாக தேவைப்படாது. நம்மகிட்ட இருக்க போர் விமானம் போ போதுமானது. பாகிஸ்தான் நம்மகிட்ட ஒப்பிட்டு பேச முடியாது. சைனாக்காக தான் அந்த ரெண்டு சைனா அச்சுறுத்தலுக்காக தான் இந்த போர் விமானங்களுக்காக போகிறோம். இந்த சைனா இந்தியா நட்புறவு மலர்ந்துச்சுன்னா, ரஷ்யா கூட இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த போர் விமானம் மிக அவசர தேவைக்கு வர தேவைப்படாது. நம்மளே நம்முடைய காலத்தில் செய்து வாங்கிக்கலாம், நம்ம ஏஎம்சியே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாமே இந்த ட்ரம்ப்போட லூஸ் ஸ்டாக்னால இந்தியாவுக்கு எல்லாம் நல்ல காரியமாக மாறிட்டு இருக்கு. பிரச்சனைக்கெல்லாம் ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்குவது தான் காரணமா இல்லை ஈரான்ட்ட எண்ணெய் வாங்குவது தான் காரணமான்னு பார்க்கும்போது ஆழமாக பார்த்தா இப்போ ஒரு திட்டம், அதாவது ஒரு ட்ரம்ப்பு மற்றும் அமெரிக்கா நம்ம மீது கோபப்படுவதற்கான காரணம், நிஜமான காரணம் வெளிவருது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த டாலர் அமெரிக்காவுக்கு மிக மிகப்பெரிய பெருமை அப்படின்னு என்ன சொல்லலாம்னா, அவர்களுடைய பணம் தான் உலகத்துக்கு பொது பணம். இந்த அமெரிக்கன் டாலர் தான் உலகத்துக்கு பொதுவாக வச்சுருப்பாங்க, அதை வச்சு தான் வியாபாரம் நடக்கும். அந்த டாலரை குறி வைக்கிறாங்க, இந்த டாலரை மாற்ற போறாங்கன்னு சொல்லி அமெரிக்கா அந்த அதிபர்களுக்கெல்லாம் அந்த பக்கம் அந்த யூரோப்பியன் நாடுகளுக்கும் மிகப்பெரிய பயமாக போயிட்டு இருக்கு. அந்த நீண்ட கால, அதாவது ஒரு இப்போ வந்து ஒரு குறுகிய கால பயம்தான் இந்தியா, சீனா, ரஷ்யா மீது மிகப்பெரிய தாக்குதல், இந்த பொருளாதார தாக்குதல் நடத்துவதற்கு காரணமாக அமையுதுன்னு சொல்றாங்க. இது என்னன்னா ஜி செவன் நாடுகள்பாங்க, வளர்ந்த பொருளாதார நாடுகள் அப்படிம்பாங்க. அவர்களுக்கு அவர்களே சொல்லிக்குவாங்க. மிகப்பெரிய ஒரு திமிரா தான் பேசுவாங்க. ஜி செவன் கண்ட்ரிங்கிறது மிகப்பெரிய திமிரா, அவங்க நினைச்சா என்னமும் செய்யலாம் அப்படிங்கிற பேச பேசுவாங்க. ஜி செவன் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, Canada, France, Germany, Italy, Japan, England, America, இந்த ஏழு நாடுகள் சேர்ந்ததான் பொருளாதாரத்தில் நாங்கள் வளர்ந்த நாடுகள், நாங்கள் சொல்றதை எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் இந்த ஜி செவன் வந்து ரொம்ப வந்து உலகத்தை வந்து டாமினேட் பண்ணுறது, அதை நாங்கள் சொல்கிறது தான் உலகம் கேட்கணும்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணுறதுனால, தடைகள்லாம் கொண்டு வர வரதுனால ரஷ்யா வந்து ஒரு திட்டத்தை முன்மொழிஞ்சாங்க, ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் பிரிக்ஸ் அப்படிம்பாங்க. ரஷ்யா இந்த அமைத்த கூட்டணி மொத்தம் பத்து நாடுகள், அவர்கள் ஏழு நாடுகள், இது பத்து நாடுகள் சேர்ந்த கூட்டணி. இது பத்து நாடுகளில் India, Russia, China, Iran, Brazil, South Africa, Egypt, Ethiopia, Indonesia, U A E, United Arab Emirate, இந்த பத்து நாடுகளை சேர்ந்து பிரிக்ஸ் பிரிக் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை ரஷ்யா உருவாக்குனாங்க. இது ஒன்றா நல்லா ஒன்றிணைஞ்சு இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அங்கே ஏழு நாடுகள், இங்கே பத்து நாடுகள். இந்த கூட்டணி இப்படி வருங்காலத்தில் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த ஏழு நாடுகள் மட்டுமல்ல, ஜி செவன் மட்டுமல்ல, இயூன்னு சொல்லுவாங்க, யூரோப் யூனியன், அவங்க ஒரு இருபத்தெட்டு நாடு. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த நாடுகள் தூக்கி சாப்பிட்ரும், வளர்ந்துருங்கிற பயம்தான், டாலரை மாத்திடுவாங்கிற பயத்தினால தான் இந்த அமெரிக்கா, இந்த யூரோப் யூனியன் நம்ம மேலே தடை போட்ட இந்த பிரச்சனைக்கெல்லாம் அடிப்படை காரணமாக அமையுது. இந்த பத்து நாடுகள், நம்ம இந்தியா இருக்கிற பத்து நாடுகள் பிரிக் கூட்டணியில் தான் நாற்பத்தி ஆறு சதவீத மக்கள் தொகை, உலகத்தில் இருக்க மக்கள் தொகை நம்மகிட்ட தான் இந்த பத்து நாடுகள் தான் இருக்காங்க. உலக நிலப்பரப்பு, இந்த பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதோட நிலப்பரப்புல இருபத்தி ஏழு சதவீதம் இந்த பத்து நாடுகளில் தான் இருக்குது. முப்பத்தி ஆறு சதவீதம் வாங்கும் சக்தி உள்ளவர்கள், முப்பத்தாறு பொருள் நூற்றுல இவங்க இந்த பத்து நாடுகள் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பத்து நாடுகளுக்குள்ள மட்டும் ஆகிற வியாபாரம், இந்த பத்து நாடுகள் அவர்களுக்குள்ள கொடுத்து வாங்கிக்கிறது மட்டுமே ஒன் ட்ரில்லியன் டாலர், அதாவது கோடி ரூபாயை கோடி தடவை எடுத்து வைக்கணும். அவ்வளோ பெரிய பொருளாதாரத்தில் இந்த பத்து நாடுகளுக்குள்ள மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
அறுபது சதவீத தொழிலாளர்கள், உலக தொழிலாளர்கள் இந்த பத்து நாட்டில் மட்டுமே இருக்கிறாங்க. முப்பது சதவீத எரிபொருள் தேவை இந்த பத்து நாடுகள் தான் தயாரிக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீத அரிசி இவங்க தான் உற்பத்தி பண்றாங்க. நாற்பத்தி ஆறு சதவீத சோயா இவங்க தான் உற்பத்தி பண்றாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீத கோதுமை அது இந்த பத்து நாடுகள் தான் உற்பத்தி பண்றாங்க. இதுதான் இந்த கூட்டணி நெருங்க நெருங்க இன்னும் ரொம்ப நெருங்க நெருங்க மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு, அச்சுறுத்தல்லாம் கிடையாது, நம்ம யாரையுமே அச்சுறுத்தல் இல்லை, அவனுங்களுக்கு ஒரு மேட்டிமை சிந்தனை, நாங்க தான் ஜி செவன் தான், யூரோப் யூனியன் தான், வெள்ளைக்காரன் தான் என்கிறத மாற்றி அதை விட இந்த பத்து நாடுகள் முன்னேறி செல்வது, இந்த கருப்பர்கள் வெள்ளையர்களை முன்னேறி செல்வது அவனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. நம்ம யாருக்கும் போட்டிலாம் கிடையாது, ஒரு கூட்டணி உருவாக்கி உலகத்தை நம்ம முன்னேற்ற முயற்சிக்கிறோம். இது அந்த மேட்டிமை சிந்தனை உள்ளவர்களால், ஏகாதிபத்திய சிந்தனை உள்ளவர்களால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. இன்னொரு பிரச்சனை என்ன, இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு நாற்பதை தாண்டும் போது இந்த பத்து நாடுகளுடைய பொருளாதாரம், ஜி செவன் அந்த ஏழு நாடுகள், யூரோப் யூனியன் அந்த இருபத்தெட்டு நாடுகள், இது ரெண்டையும் கணக்கு போட்டால் ஒரு முப்பத்தி முப்பது நாடுகள் மேலே வரும். அந்த நாடுகளை விட இந்த நாடுகளின் பொருளாதாரம் மிக பெரிதாக இருக்கும். ரெண்டாயிரத்தி நாற்பது அந்த காலகட்டத்தில் இந்த அமெரிக்கா என்ற நாட்டை இந்த இந்த பத்து நாடுகள் இருக்கிற சீனா, இந்தியா முன்னேறி செல்லும், முந்திவிடும். ரஷ்யாவுமே போருக்கு போனா இந்த பத்து நாடுகளோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா அவங்களும் முந்துவாங்க அப்படிங்கிற அந்த மேட்டிமை சிந்தனால அவங்க ஏற்றுக்க முடியல ஏற்றுக்கொள்ள முடியல. வெள்ளையன்தான் முதல்ல இருப்பான் அப்படிங்கிறத மாற்றி கற்பர்கள் மேலே வருவாங்க, மாநிலம் உள்ளவங்க மேலே வருவாங்க, உனக்கு மேலே நாங்கள் வருவோம் அப்படிங்கிறது தான் இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். இந்த நாடுகள் வந்து பொருளாதாரத்தில் பெருசாகும் போது நிச்சயமாக டாலர் வேணாம்பாங்க, எங்களுக்கு டாலர் வேண்டாம். இந்த டாலருக்கு மாற்ற வந்து யூரோப் வந்து ஒன்றா ஒரு கரன்சி கொண்டு வந்தாங்க, யூரோப் கரன்சிம்பாங்க, யூரோ கரன்சிம்பாங்க, யூரோன்னு சொல்லுவாங்க. அது கூட அந்த அளவுக்கு பெருசாக அமெரிக்கா வந்து வீழ்த்த முடியல அமெரிக்க டாலரை. ஆனால் இந்த பத்து நாடுகள் வருகின்ற காலத்தில் கூட்டணி இன்னுமா இறுகி, இந்த ட்ரம்ப் மனநோய் செயல் செயல் இந்த மாதிரி பேசுறதுனால இந்த கூட்டணி இறுகிட்டே இருக்கு. இறுகி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வியாபாரத்தில் இன்னும் மேலே வரும்போது டாலர் ஆகாதுன்றவாங்க. இந்த பத்து நாடுகள் சேர்ந்து ஒரு பொதுவான கரன்சியை கொண்டு வருவாங்க. ரூபாய், சீனாவில் ஒரு பணம் இருக்கு, இப்போ ரஷ்யாவில் ஒரு பணம் இருக்குது, எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பொதுவான பணத்தை நம்ம எல்லாம் புழங்குவோம். மிகப்பெரிய விஷயமா மாறும், மிகப்பெரிய செல்வத்தை செல்வந்தர்களாக இந்த நாடுகள்லாம் மாறும் இந்த கரன்சி மாறும்போது. இதெல்லாம் தான் எவனால் ஏற்றுக்க முடியல ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த பத்து நாடுகளில் பயங்கரவாத ஏற்றுமதி தலைவன் பாகிஸ்தான் இல்லை, அவனுக்கு இடமும் இல்லை, அவனை இதில் சேர்த்தலை. அது அவனுக்கு ஒரு கோபம். அதனால தான் அந்த கள்ள குழந்தை பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா வந்து இப்போ வளர்த்தி விடுறது. அவன் இந்த கூட்டணியை சேர்த்தலை, சேர்த்தவன் விட மாட்டாங்க.
இதை விட முக்கியமானது, இது வந்து பொருளாதார கூட்டணிம்பாங்க, ஜி செவன் இல்லை இந்த பிரிக், இதெல்லாம் பொருளாதார கூட்டணிகள். சண்டைக்கு போகிறதில்ல, சண்டைக்குனே வம்படியாக ஒரு இயக்கம் ஒரு கூட்டணி இருக்குன்னா அது நேட்டோ தான். நேட்டோங்கிறது இந்த இருபத்தெட்டு மற்றும் இரண்டு யூரோப்பிய நாடுகள், இரண்டு வட அமெரிக்க நாடுகள்பாங்க. அது ரெண்டு வட அமெரிக்க நாடுகள்ங்கிறது ஒன்று கனடா, இன்னொன்று அமெரிக்கா. இந்த கனடா அமெரிக்கா முப்பது யூரோப்பியன் யூனியன் சேர்ந்தது தான், முப்பத்தி ரெண்டு நாடுகள் மொத்தமாக சேர்ந்தது தான் நேட்டோ. உலகத்திலேயே இன்னைக்கு மிகப்பெரிய இராணுவ கூட்டணி அதுதான். இவங்களுடைய முக்கியமான சாராம்சம், இவங்களுடைய திட்டம் என்னன்னா, இந்த முப்பத்தி ரெண்டு நாடுகளில் ஏதாவது ஒரு நாட்டை ஆயுதத்தோடு பிற நாடுகள் தொட்டா, உலகத்தில் இருக்கிற மொத்தம் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் இந்த முப்பத்தி ரெண்டு தவிர இருக்க நாடு ரஷ்யாவோ இந்தியாவோ சீனாவோ இந்த நேட்டோ கூட்டணியை போய் தொட்டால், ஆயுதத்தோடு தொட்டா முப்பத்தி ரெண்டு நாடையும் தொட்ட மாதிரி அர்த்தம். முப்பத்தி ரெண்டு நாடுகள் திரும்ப சண்டைக்கு வரும். இதுதான் நேட்டோவுடைய தாரக மந்திரம். யாராவது போய் ஒரு நாடை தொட்டா போதும், நேட்டோவில் இருக்கிறது முப்பத்தி ரெண்டு நாடில் நீங்கள் எங்கள் முப்பத்தி ரெண்டு பேர்த்தையும் தொட்டதா அர்த்தம், நாங்கள் முப்பத்தி ரெண்டு பேர் சண்டைக்கு வருவோம்னு சொல்லி இந்த நேட்டோ வச்சுட்டு இருக்காங்க அடாவடியாக. இந்த பிரீக் தொடர்ந்துச்சு அப்படின்னா, இந்த பிரீக்ல இருந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்குனாங்க அப்படின்னா, Russia, India, China, Iran, Indonesia இந்த நாடுகள் சேர்ந்தெல்லாம் சேர்ந்து ஒரு இராணுவ கூட்டமைப்பு உருவாக்குனாங்கன்னா இந்த நேட்டோங்கிறது குழந்தையா மாறி போயிடும். இந்த இராணுவ கூட்டமைப்பு ராட்சசன் மாதிரி நிற்கும், அவருடைய இராணுவ கூட்டமைப்பு ஒரு குழந்தை மாதிரி போய் நிற்கும். ஒப்பிட்டு பேசவே முடியாது. மிகப்பெரிய இராணுவங்கள் தனியாகவே பார்ப்பாங்க இவங்கெல்லாம். ரஷ்யா தனியாக பார்க்குது, சீனா தனியாக பார்க்கும், இந்தியா தனியாக பார்க்கும். சேர்ந்தா இதெல்லாம் தான் இவர்கள் தொடர்ச்சியாக இந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் இந்த பொருளாதார கூட்டணி வலுப்பெறுவது, டாலருக்கு மாற்றாக இந்த நாடுகள் வருவது, இராணுவத்தில் ஒருவேளை கூட்டணியை சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இந்த மேட்டிமை சிந்தனை உள்ளவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் தொடர்ச்சியாக பிரச்சனை பண்றாங்க. இந்த ஈரானை அடித்தது கூட முக்கியமான காரணம் இந்த கூட்டணி உருவாவதற்கு. ஈரான் வந்து பயங்கரவாத நாடு, அடிக்கிறாங்க, எல்லாம் ஓகே தான். அமெரிக்கா போய் அணுகுண்டு செய்யக்கூடாதுன்னு போட்டாங்க இஸ்ரேலுடைய நன்மைக்காக, அதெல்லாம் ஏற்றுக்கலாம். யாரை கேட்டு போட்டாங்க? இப்போ மிகப்பெரிய கேள்வி இந்த தலைவர்கள் மத்தியில், உலக தலைவர்கள் மத்தியுமே இருக்கு. ஈரானை அடிக்கணும்னா ஒரு ஐக்கிய நாட்டு சபையை கூட்டி இருக்கணும், நூற்றி தொண்ணூற்றி நாடுகள் வந்திருக்கணும், உண்மையை எடுத்து சொல்லியிருக்கணும். இவர்கள் அணுகுண்டு செஞ்சா இஸ்ரேல் பாதிக்கும், இஸ்ரேல் சின்ன நாடு, இஸ்ரேலை வெளியே எடுத்துருவாங்க, பூமி பந்திலிருந்து எடுத்துருவாங்க, அப்போ நம்ம அடிக்கலாங்கும் போது ஓரளவுக்கு உலக நாடுகள் ஏற்றிருக்கோம். யாரிடமும் கேட்காம இந்த ஏகாதிபத்திய சிந்தனையோட போய் ஈரான் அடிச்சது மிகப்பெரிய பிரச்சனையை பார்க்குது. இப்போ இந்த பிரேக்கில் வந்து இராணுவ கூட்டணி உருவாயிடுச்சு அப்படின்னா இதை போலலாம் ஈரான் அடிக்கவே முடியாது, எந்த நாடையுமே அடிக்கவே விட மாட்டாங்க. இதில் தான் பிரச்சனை. சரி, இங்கே இருக்கவங்க சொல்கிற மாதிரி உண்மையாகவே அவர் வந்து டேரிஃப் விதிச்சிட்டா அவரோட ப ட்ரம்ப்போட பயம் புரியுது. ஜூலை ஒன்றாம் தேதி வரி விதிப்பு அமலுக்கு வரும்னு சொன்னாங்க. இப்போ இல்லை ஜூலை ஏழுங்கிறாங்க, தள்ளி போட்டே இருக்காங்க. அவரால் கொண்டு வர முடியாது இந்த வரி விதிப்பை. சார், அப்படியே கொண்டு வந்துட்டாலும்னா என்ன ஆகிடும் அப்படின்னா சுத்தமாக பாதிக்காது இந்தியாவை. இந்தியா மேலான வரி விதிப்பு யாரை பாதிக்கணும்? அமெரிக்காவை தான் பாதிக்கும். அதாவது இப்போ இந்தியா வந்து ஒரு பொருளை கொடுத்துக்கிட்டு காசு வாங்குறாங்க. அவங்க காசு தராங்க, நம்ம அதுக்கு முன்னால் பொருளை கொண்டு போய் கொடுக்குறோம். சாதாரண பொருளை தரதில்ல, உயர்தரமான பொருளை அமெரிக்கா கொடுத்துட்டு தான் காசு வாங்குறாங்க. இப்போ அரிசி கொடுக்குறாங்க, ஆயத்த ஆடைகள் போகுது, சமையல் பொருட்கள் உயர்தரமான பொருட்கள் அங்கே போகுது. அவன் பணம் வச்சுக்கிட்டு பொருளை வாங்குறான். பொருளை இப்போ இந்த பொருளை வாங்கினா பணத்தை வச்சு அவன் சாப்பிட முடியுமா? இப்போ அமெரிக்காட்ட டாலர் கையில் இருக்குது, அமெரிக்கன் டாலர் இருக்குது. அந்த டாலர் வந்து ஒரு உணவாகவோ அல்லது ஒரு எரிபொருளாக மாறவே மாறாது. இருக்கும் நாடுகிட்ட நிச்சயமாக வாங்கணும். பணத்தை வச்சுக்கிட்டுலாம் வந்து பசி ஆறாது. இப்போ நம்ம இந்தியாட்ட பொருள் வாங்கணும்னா அவனுக்கு தான் பெரிய நஷ்டம். இதுக்கு வந்து இன்னொரு ஆட்களை தேடி பிடிக்கணும். ஒரு நல்ல வியாபாரி செய்யவே மாட்டார். இந்த அளவு இப்போ ட்ரம்ப் வந்து மனநோயாளித்தனமாக இந்த பிரீக்குக்கு வந்து வரி வச்சது நல்லாவே புரியும். இந்தியாவுக்கு வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீத வரின்னு இருக்காங்க. பிரேசிலுக்கு ஐம்பது சதவீத வரிங்கிறாங்க. பிரேசில் பிரிக்கில் இருக்கு. சைனாக்கு முப்பது சதவீத வரிங்கிறாங்க, அதுவுமே இந்த பிரிக்கில் இருக்கு. இந்தோனேசியாவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத வரிங்கிறாங்க, அதுவும் பிரிக்கில் தான் இருக்கு. ரஷ்யா ஈரானுக்கு மிகப்பெரிய தடைகள் உள்ள இருக்கு இருக்கு இதெல்லாம் பிரிக்கில் தான் இருக்கு. இப்போ வந்து இவங்க இந்த நாடுகிட்ட வந்து வரி வச்சுட்டு பொருளுக்கு என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்து அமெரிக்கா வந்து அந்த கள்ள குழந்தை பாகிஸ்தானுக்கு வந்து இருபத்தொம்பது சதவீத வரியை குறைச்சி பத்தொம்போதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. பங்களாதேஷுக்கு வந்து முப்பத்தேழு இருந்துச்சு, குறைச்சி இருபதுன்னு அறி அறிவிச்சிருக்கிறாங்க. இவங்க இந்த ரெண்டு நாடுகள் வந்து இத்தனை பெரிய நாடுகள், சீனா ரஷ்யா இந்தியா கொடுக்கறது கொடுக்க முடியுமானா கொடுக்கவே முடியாது. ஏன்னா விளைச்சல், விளைபொருள் விளைச்சல் வந்து நாற்பத்தி ஐந்து சதவீதம் இந்த பிரீக்கில் தான் இருக்குது. பிரீக் தான் விளைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? சும்மா நம்ம போய் காசு கேட்கல, பொருளை கொடுத்துட்டு தான் நம்ம காசு கேட்குறோம். நிச்சயமாக வந்து அப்படிலாம் மாற்ற முடியாது, புறம் தள்ள முடியாது. ஆனால் அவனுக்கு பசிக்கும், அவனுக்கு வந்து வண்டி ஒன்று எரிபொருளாக தேவைப்படும், வாங்கித்தான் தீரணும். இதுக்கு வந்து உடனடியாக மாற்றுக்களோ இல்லை நெடுங்கால மாற்றுக்களோ நிச்சயமாக தேவைப்படாது. இது வியாபாரிகள் இதை எப்படி மாற்றிக்குவாங்க அப்படின்னா, இது இது நிஜத்தில் எப்படி மாறும்னா, ஒருவேளை உண்மையாகவே இந்த மனநோயாளி ட்ரம்ப் வந்து வரி விதிச்சார் அப்படின்னா, இப்போ வந்து தற்காலிகமாக பத்து சதவீதம் வரி தான் இருக்கு அங்கே.
நம்ம ஒரு ஆப்பிள் வந்து நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம், அந்த பத்து சதவீதம் சேரும்போது நூற்றி பத்து ரூபாய்க்கு இன்னைக்கு இந்திய ஆப்பிள் அங்கே வித்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ட்ரம்ப்போட இருபது சதவீத வரி, இருபத்தஞ்சு சதவீத வரி வரி வந்ததுன்னா ஒரு ஆப்பிள் வந்து நூறுரூவாய்க்கு போகும், இருபத்தஞ்சு ரூபா சேரும்போது நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா அவர்கள் சந்தையில் நம்ம இந்திய ஆப்பிள் போகும். விலை உயர்வாக இருக்கனால வாங்க மாட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனால் இது மூன்று பேர் சேர்ந்து இதை மாற்றுவாங்க. எப்படின்னா, அந்த வியா வாங்குவர் என்ன சொல்வார்னா, இங்கே வரி அதிகமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் விலையை விட்டு கொடுங்க அப்படிம்பாரு. விலையை கொஞ்சம் குறைங்கம்பாரு. நம்ம நூறு ரூபாய்க்கு விற்ற ஆப்பிளை தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மாற்றுவோம். அந்த வியாபாரம் ஏற்றுமதி செய்வர் நிச்சயமாக மாற்றுவார், ஒரு அஞ்சு ரூபா குறைப்பார். அரசாங்கங்கள் கொஞ்சம் உதவி பண்ணும். டியூட்டி டிராபேக் அப்படிம்பாங்க. அதாவது ஏற்றுமதி பண்ண ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பாங்க, அதை கொஞ்சம் சேர்த்தி கொடுப்பாங்க. அப்புறம் அவருடைய லாபத்தில் கொஞ்சம் இதை விட்டு கொடுப்பாரு. அந்த மக்களுக்கு ரெண்டு ரூபாயோ மூன்று ரூபாயோ தான் விலை ஏறும். உண்மையாகவே இப்போ அங்கே நூற்றி பத்து ரூபாய் விற்கிற ஆப்பிள் இந்த இருபத்தஞ்சு சதவீதம் வரி வந்தாலும் சரி, நம்ம ஏற்றுமதியாளர் கொஞ்சம் விட்டு கொடுப்பாரு, அரசாங்கம் கொஞ்சம் ஊக்கத்தொகை கொடுக்கும், அவர் கொஞ்சம் வாங்குவர் கொஞ்சம் விலையை வந்து சேர்த்து மக்களுக்கு தரும்போது இப்போ நூற்றி பத்து ரூபா விற்கிற ஆப்பிள் வந்து ஒரு நூற்றி பதினஞ்சா மாறும், அவ்வளோதான். நூற்றி இருபத்தஞ்சா நிச்சயமாக மாறாது. இவங்க வந்து விட்டு கொடுத்துக்குவாங்க, மூணு பேர் சேர்ந்து விட்டு கொடுத்து ஒரு நல்ல தொகையை உருவாக்கி திரும்ப அந்த வியாபாரத்தை தொடர்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் இன்னும் பெருகி தான் போக முடியும், குறையவே குறையாது. பொருள் வேணும் அப்படின்னா ப பணம் கொடுத்து தான் ஆகணும், வாங்கித்தான் ஆகணும். ஒரு டீ கடையில் போய் பதினஞ்சு ரூபா கொடுக்குறோன்னா அவர் நல்ல டீயை கொடுக்குறாரு, நம்ம பதினஞ்சு ரூபா கொடுத்தோம், அவ்வளோதான். நம்ம போய் சும்மா பதினஞ்சு ரூபா தரல. நமக்கு வேற கடைக்கு போனால் அவருக்கு வேற ஒருத்தர் வந்து குடிக்க போகிறார். இன்னுமே சொல்லப்போனால் சுவையாக கொடுத்தார் அப்படின்னா நம்ம தேடி போய்த்தாகணும். தரம் நிரந்தரம். அதனால் இந்த இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இந்தியாவுடைய பதிலடி தான் இன்னைக்கு உலகம் பூரா பார்க்கப்படுது. எண்ணெய் நாங்கள் ரஷ்யாட்ட வாங்கி ஆவோம் கட்டாயம்னு சொன்னது, அதை விட எஃப் தேர்ட்டி ஃபைவ் நிப்பாட்டி வேணான்னு சொல்றதெல்லாம் அமெரிக்காவுக்கு விழுகின்ற பலத்த அடிகள். அதே போல் இந்த வரிகள் நிஜமாக வியாபாரத்தில் ஒன்றுமே பண்ணாது. வியாபாரிகள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்குள்ள கொஞ்சம் பண்ணி திரும்ப அந்த வியாபாரத்தை மிக பெருசாக தொடர்வாங்க. இங்கே இருக்க விவசாய பெருமக்களுக்கோ வேற யாருக்குமே ஒன்றுமே ஆகாது. தேவையற்ற பொய் செய்திகள் நம்பி குழம்புவது ஏற்றுமதியாளர்களை தேவையே இல்லாது. அது ஏற்றுமதி நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொருளாதாரம் பலமாயிட்டே போயிட்டு இருக்கும். நிச்சயமாக காலத்தின் கட்டாயம் டாலர் மாற்றப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா அவனுடைய மேட்டுமை சிந்தனால. அதே போல் நிச்சயமான காலத்தின் கட்டாயம் நேட்டோக்கு பதிலாக பிரிக் நாடுகள் ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்கி நிறுத்தி காட்டுவது. அப்போ தான் அவங்களெல்லாம் அடக்கி வைக்க முடியும். நிச்சயமாக காலத்தின் கட்டாயம் வெகு நிச்சயமாக இந்த வெள்ளையன் அவனுடைய ஏகாதிபத்தியம் அவனுடைய மேட்டிமை சிந்தனை உடைச்சு ஒரு கருப்பர்கள், ஒரு மாநில மாநிலம் உடையவர்கள் உங்களை எல்லாம் முந்தி பொருளாதாரத்திலும் இராணுவ வலிமையிலும் கூட்டமைப்பிலும் நாங்கள் மேலே வருவோம் நிரூபித்து காட்ட வேண்டிய காலம் இது. காலம் நிரூபிக்க போகிறோம். இதற்கெல்லாம் முதுகெலும்பாக அமைந்த மனநோயாளி ட்ரம்ப் மற்றும் அவர்களுடைய தேவையில்லா வார்த்தைகள் நம்மளை வந்து இப்போ கோபப்படுத்திய இந்தியாவை, இந்திய அரசை கோபப்படுத்திய அந்த லூஸ் லூஸ் டாக்மாங்க தேவையற்ற வார்த்தைகளுக்கெல்லாம் நான் நன்றி தான் சொல்லுவேன். நிச்சயமாக நான் என்ன நினைச்சனோ அது அப்படியே இந்திய அரசாங்கம், நம்ம பாரத பிரதமர் செய்கிறார் பதிலடியை. நீங்கள் இதோட இணைஞ்சிருங்க. பொய் செய்திகள்லாம் நம்பாதீங்க. பொய் செய்திகள் தான் வருது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பதிலடி நிச்சயமாக கொடுக்குறோம். நம்மை தொட்ட எவனுமே, இராணுவத்தில் தொட்டாலும் சரி, பொருளாதாரத்தில் தொட்டாலும் சரி, விட போகல. பதிலடி தரமாக கொடுத்துருக்கோம். நீங்கள் நம்ம தேசத்துடன், நம்ம பாரத பிரதமருடன் இணைந்திருங்கள். நன்றிகள்.